Welcome to Maya Bazaar, Nirmala Gajendran. இன்றைக்கு நாம் பார்க்கும் இடம் காஷ்மீரில் உள்ள பியூட்டிஃபுல் Mughal Gardens. ஃப்ளைட்டில் போகிறப்பவே கடுகு செடியோட மஞ்சள் பூக்களை பார்க்குறப்ப உற்சாகம் எல்லாருக்கும் பற்றி கொண்டது. ஸ்ரீநகரில் உள்ள ஷாலிமார் கார்டனை பார்த்தோன்னா எல்லாரும் கிறங்கி போயிட்டோம். மஞ்சள் செடிகளின் அழகும், லைட் பிங்க், டார்க் பிங்க் பூக்கள், இதையெல்லாம் பார்க்குறப்ப மனசு ரொம்ப லேசாகி போச்சு. காஷ்மீரின் மிகப்பெரிய garden Shalimar garden. Shalimar garden Dal லேக்கிலிருந்து வடகிழக்கு பகுதியில் அமைஞ்சிருக்கு. ஷாலிமார் பாகன்னு இதை சொல்கிறாங்க. 1619ஆம் ஆண்டு முகல் எம்பரர் ஜஹாங்கீர் தன் மனைவி நூர்ஜஹானுக்காக அமைச்சிருக்காரு. 1630இல் ஷாஜஹானோட உத்தரவுப்படி அதை விரிவுபடுத்தியிருக்காங்க. மொகல் பீரியடில் கோடை காலத்தில் ஷாலிமார் பாக் தான் imperial summer residence and royal கோர்ட்டாகவும் பயன்பட்டிருக்கு. பரப்பளவு 31 ஏக்கர், 587 மீட்டர் நீளம், 251 மீட்டர் அகலம், 3 டெரஸுகளை கொண்டது. பாரடைஸ் ஆன் எர்த் என்று பெர்ஷிய மொழியில் கார்டன் உச்சியில் பொறிக்கப்பட்டிருக்கு. ஷாலிமார் கார்டனை க்ரௌன் ஆஃப் ஸ்ரீநகர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பார்க்க போகிற கார்டன் Badamwari. பனிமலைகளின் அடிவாரத்தில் எல்லா பூங்காக்களும் அப்படி தான் அமைச்சிருக்காங்க. அது கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. காஷ்மீர் உள்ள டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃப்ளோரிகல்ச்சர் நிர்வாகம் பண்ணுறாங்க. டூரிஸ்ட்டுகளுக்கு மெயின் அட்ராக்ஷனாக இந்த Badamwari இருக்குது. கோயி மாறன் அப்படிங்கிற மலை அடிவாரத்தில் மரங்களும் பூக்களும் அருவிகளும் சூழ்ந்து இந்த கார்டன் கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. யாரால் இது நிர்மாணிக்கப்பட்டதுன்னு குறித்த தரவுகள் இல்லை. ஆனாலும் 14ஆம் நூற்றாண்டின் சுல்தான் அபுதீன் ஆட்சி காலத்திற்கு முன்பே இருந்ததாக அறியப்படுகிறது. ஆல்மண்ட் ட்ரீஸ் தான் இதில் மெயின் அட்ராக்ஷன். வசந்த காலம் மார்ச் டு மே மாதங்களில் இந்த மரங்கள்லாம் பூத்து குலுங்குவது அரிய காட்சியாகும். வண்ணப்பூக்கள் கண்களுக்கு விருந்தா அமையும். 2008 முதல் தான் பொதுமக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. இதுலேயும் டியூலிப் ஃப்ளவர்ஸ் மல்டி கலரில் இருக்குது. காஷ்மீர் வண்ண வண்ண பூக்களை பார்க்க முடியுது.
டார்க் பிங்க் மரங்களின் அழகு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. அங்கே போன அன்றைக்கி விடுமுறை நாளுங்கிறனால குழந்தைகள்லாம் ரொம்ப உற்சாகமாக விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. காஷ்மீர் பெண்கள் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்காங்க. அந்த பார்க்கே மரங்களும் லானும் சூழ்ந்து பசுமையாக இருந்தது. சென்ற மாதம் ஏப்ரல் 10ங்கிறனால மரங்களில் பூக்கள் இல்லை. ஆப்பிள் மரங்களின் பூக்களை போலத்தான் Badamwari மரங்களும் ஒயிட் கலரில் பூத்து குலுங்குன்னு சொன்னாங்க. அடுத்து நாம் பார்க்க போகிறது Nishat Garden. போகிற வழியில் தால் லேக்கை பார்த்து ரசித்தோம். தால் லேக்கில் உயர்ந்த மரங்கள், போட்டுகளை பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்துச்சு. மிஸ்டுகளுக்கு நடுவே தால் லேக்கு ரொம்ப அற்புதமாக காட்சி அளிச்சது. தால் லேக் ஆப்போசிட்லேயே இந்த கார்டன் இருக்குது. காஷ்மீரின் இரண்டாவது பெரிய கார்டன் இதுதான். உருது மொழியில் garden of joy, garden of டிலைட்டுன்னு சொல்கிறாங்க. பிர் பஞ்சால் அப்படிங்கிற மலைப்பகுதி சுற்றி வர அமைஞ்சிருக்கு. ஆப்போசிட்டில் தால் லேக், மலையும் தால் லேக்கும் அமைஞ்ச கார்டன் இது. தோற்றுவித்தவர் 1633 ஆசிஃப் கான், நூர்ஜஹானோட சகோதரர் தான் இதை தோற்றுவிச்சிருக்காரு. நீளம் 548 மீட்டர், அகலம் 338 மீட்டர், 12 அடுக்குகளை கொண்டது. அதே போல் 12 ஜோடியாக் சயின்ஸும் இதில் அமைச்சிருக்காங்க. இலையுதிர் காலத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு சொல்கிறாங்க. வசந்த காலத்தில் சினார் மரங்களின் இலைகள் நிறம் மாறி ரொம்ப அழகுக்கு அழகு சேர்க்குன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் நம்ம காஷ்மீரில் உள்ள பியூட்டிஃபுல் முகல் கார்டன்ஸை பார்த்தோம். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.